தீபாவளினாலே எல்லார் வீட்லேயும் ஏதாவது ஒரு பலகாரம் செய்வாங்க. அந்த விதத்தில் இன்றைக்கி நான் நம்ம வீட்டில் சோமாஸ் தான் செஞ்சுருக்கேன். எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ஒரு கப் மைதா மாவு, தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் நெய், ரெண்டு ஸ்பூன் ரவை சேர்த்து நல்லா மாவை பூரி மாவு பதத்துக்கு கெட்டியாக பிசைஞ்சு அதை ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட்டு கொடுத்துருங்க. அது அப்படியே ஒரு சைடில் இருக்கட்டும். இப்போ இதுக்குள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. இப்போ பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்க முந்திரி பருப்பு சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. அதே கடாயில் மறுபடியும் கொஞ்சம் நெய் விட்டு ரவையை வறுத்து எடுத்துக்கோங்க. ரவையும் ரெண்டு ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். இப்போ மறுபடியும் கொஞ்சம் நெய் விட்டு கால் மூடி தேங்காய் வந்து ஈரம் பதம் போகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம வறுத்த எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு ஒரு கப் மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு முக்கால் கப்பு சர்க்கரை சேர்த்து பூர்ணத்தை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவுலேருந்து சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து நம்ம எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு மெல்லிசாக தேய்ச்சிப்போம். இப்போது நான் வந்து சோமாஸோட அச்சில் தான் வைக்க போகிறேன். இந்த மாதிரி நல்லா தேய்ச்சிட்டு அச்சில் வச்சு சைடு ஃபுல்லாக வந்து தண்ணி தொட்டு நல்லா தடவிக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா ஒட்டிக்கும். அதுக்கப்புறம் கட் பண்ணி நம்மளோட எக்ஸ்ட்ரா இருக்க மாவெல்லாம் எடுத்துருங்க. நான் ஃபஸ்ட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரே ஒரு சோமாஸ் போட்டு பார்த்தேன். சூப்பராக வந்துச்சு. நல்லா பொன்னிறமாகி அதுக்கப்புறம் நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு ஒன் பை ஒன்னாக போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான சோமாஸ் ரெடி ஆகிடும். ஒரு பத்து நாள் வரைக்கும் நீங்கள் வீட்டில் வச்சுருந்து சாப்பிட்லாம். டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செய்யலாம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும் செய்யறதுக்கும். ரொம்ப டைம் எடுக்காது. மிஞ்சி போனால் ஒரு ஒன் ஹவரில் நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.